வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆவினன்குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே. ஆவினன்குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே. மூல மந்திர மோத லிங்கிலை ஈவதிங்கிலை நேய மிங்கிலை மோன மிங்கிலை ஞான மிங்கிலை மடவார்கள் மோக முண்டதி தாக முண்டப சார முண்டப ராத முண்டிடு மூக நின்றொரு பேரு முண்டருள் பயிலாத கோல முங்குண வீண துன்பர்கள் வார்மையும் பலவாகி வெந்தெழு கோர கும்பியிலே விழுந்திட நினைவாகி கூடு கொண்டுழல் வேனை அன்பொடு ஞான நெஞ்சினர் பாலினங்கிடு கூர்மை தந்தினி யாழ வந்தருள் புரிவாயே. பீலி வெந்துயராலி வெந்தவ சோகு வெந்தமன் மூகர் நெஞ்சிடை பீதி கொண்டிடவாது கொண்டருள் எழுதேடு பேணி அங்கெதிராறு சென்றிட மாறனும் பிணி தீர வஞ்சகர் பீரு வெங்கழு வேற வென்றிடு முருகோனே. ஆலமுண்டவர் சோதி அங்கணர் பாகமொன்றிய வாலை அந்தரி ஆதி அந்தமும் ஆன சங்கரி குமரேசா. ஆர நம்பயில் ஞான புங்கவ சேவலங்கொடியான பைங்கர ஆவினன்குடி வாழ்வு கொண்டருள் பெருமாளே. ஆவினன்குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே. ஆவினன்குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே. கூடு கொண்டுழல் வேனை அன்பொடு ஞான நெஞ்சினர் பாலினங்கிடு கூர்மை தந்தினி யாழ வந்தருள் புரிவாயே. ஆவினன்குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே. ஆவினன்குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா.